முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பானலிங்க வடிவத்தை நமது ஐயன் முனீஸ்வரனினுடைய எந்த ஒரு அம்சமாகவும் பாவித்து பானலிங்கத்தை வழிபாடு செய்து வரலாமா என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, பானலிங்க வடிவத்தை நமது ஐயன் முனீஸ்வரனினுடைய எந்த ஒரு அம்சமாகவும் பாவித்து தாராளமாக வழிபாடு செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா பானலிங்க வடிவத்தில் நமது ஐயன் முனீஸ்வரனை வழிபடுவதாக இருந்தால் ஐயனுக்கு பிரியமான வஸ்து என்று சொல்லக்கூடிய கல் சுருட்டு மற்றும் அசைவ படைகளை படைக்கலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், பானலிங்க வடிவத்தில் நாம் யாரை வழிபாடு செய்கின்றோம் என்பது தான் அங்கே பிரதானமாக விளங்குகின்றது. ஆக பானலிங்க வடிவத்தில் நமது ஐயன் முனீஸ்வரனினுடைய ஏதோ ஒரு அம்சத்தை வழிபடுவதால் ஐயனுக்கு பிரியமான வஸ்து என்று சொல்லக்கூடிய கல் சுருட்டு அல்லது அசைவ படைகளையும் தாராளமாக படைக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே காவல் தெய்வமாகவும் நமது ஐயன் முனீஸ்வரன் விளங்கக்கூடிய காரணத்தினால் எந்த ஒரு தயக்கமும் இன்றி லிங்க வடிவிலும் நமது ஐயன் முனீஸ்வரனை வழிபாடு செய்து வரலாம் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அடியார்களுக்கு ஒரு கூடுதல் தகவலாக, இயற்கையாகவே கிடைக்கப்பெற்ற வானலிங்கத்தையோ அல்லது சுயம்புவாக எழுந்தருளிய பானலிங்க வடிவத்தில் இருக்கக்கூடிய லிங்கத்தையோ நமது ஐயன் முனீஸ்வரனினுடைய எந்த ஒரு அம்சமாகவும் பாவித்து வழிபாடு செய்து வரலாம். அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது அதனுடைய சக்தி பிரவாகமாகப்பட்டது எண்ணிலடங்காத அளவிற்கு அதிகப்படியாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம் நம சிவாய.